ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராமத்து சமையலில் நாம் புதினா சட்னி செய்ய போகிறோம். வாங்க, அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்துக்கலாம். புதினா சட்னிக்கு தேவையான பொருள் என்னென்னா, புதினா ஒரு கைப்பிடி கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்குறோம். வரமிளகாய் 3 சின்ன சின்ன சைஸில், பச்சை மிளகாய் 1, நெல்லிக்காய் சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி, ஒரு 10 சின்ன வெங்காயம், 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்குறோம். தேவையான அளவுக்கு உப்பு, தேங்காய் கொஞ்சம், பூண்டு 4 பல், ஜீரகம் வந்து ஒரு சிட்டிகை. இந்த ஜீரகம் போட்டால் தான் இந்த சட்னியெல்லாம் நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்த்துக்கலாம். கொஞ்சமாக 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு நம்ம கொதிக்க வச்சுருக்குறோம். வாங்க இப்போ இந்த புதினா சட்னிக்கு தேவையானதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். மிளகாய் போட்டுக்கலாம், பூண்டு, தேங்காய், ஜீரகம், புதினா போட்டுக்கலாம். புதினா பச்சையும் போட்டுக்கலாம், பச்சையாகவே வதக்காமையே. இருந்தாலும் இப்போல்லாம் கொஞ்சம் நம்ம மீதியானால் ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம். பச்சையாக போட்டோம்னா உடனே சாப்பிட்டுக்கணும். கொஞ்சம் மீதி இருந்தால் கொஞ்சம் நேரம் வச்சுருந்தாலும் கெட்டு போகாது. அதனால் நம்ம இப்படி வதக்கி தான் செய்கிறோம். இந்த வதங்கின பொருளை நம்ம வேறு இதில் மாற்றிட்டு தக்காளியும் வெங்காயம் வதக்கணும். நம்ம இப்போ தக்காளி, வெங்காயம், உப்பு இது மூணையும் போட்டு ஒன்றா வதக்கிறோம். இது நல்லா வதங்கட்டும். தக்காளி வெங்காயம் ரெண்டும் வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு 10 நிமிஷம் விட்டு ஆற விட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். செக்கில் ஆட்டுறீங்க ஆட்டிக்கலாம், நம்ம மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். ஒரு 10 நிமிஷம் ஆற விட்டுட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். 10 நிமிஷம் ஆற விட்டுருந்தோம். ஆறின பின்னாடி நம்மளோட சட்னியை மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். வாங்க இப்போ தாளிச்சிக்கலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். வாங்க எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு எடுத்ததையும் நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இதை எடுத்து சட்னியில் ஊற்றிக்கலாம். நம்மளோட சட்னியை தாளிச்சிட்டோம். இந்த புதினா வந்து சுவாசத்துக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இட்லிக்கு, சாப்பாட்டுக்கு, எல்லா வித டிஷ்ஷுக்கும் இது ரொம்ப நல்லாயிருக்கும்.
இது வந்து இந்த மாதிரி அடிக்கடி குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து விடலாம். என்னோட இந்த சட்னி ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு இன்னொரு ரெசிபியோடு வரேன்.